கீழடியில் உள்ள திறந்தவெளி அருங்காட்சியகம் பராமரிப்பு பணி நடைபெறுவதால் பார்வையாளர்களுக்கு தடை, பொதுப்பணித்துறை அறிவிப்பு. சிவகங்கை மாவட்டம் கீழடியில் 2015ஆம் ஆண்டு முதல் அகழாய்வு பணி நடைபெற்று வருகிறது. இங்கு கண்டெடுக்கப்பட்ட தொல்பொருட்கள் 2600 ஆண்டுகளுக்கு முற்பட்டது என அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்ட நிலையில் தமிழர்களின் தொன்மையான பாரம்பரியத்தை நேரில் காண்பதற்காக உலகம் முழுவதிலும் இருந்து நாள்தோறும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் மற்றும் மாணவர்கள் வருகை தந்த வண்ணம் உள்ளனர். கீழடியில் கண்டெடுக்கப்பட்ட பொருட்களை கொண்டு கடந்த 3 ஆண்டுகளுக்கு முன்னர் உலகத்தரமான அருங்காட்சியகம் கட்டப்பட்டு அதனையும் பார்வையாளர்கள் கண்டுகளித்து வருகின்றனர். இதனைத் தொடர்ந்து பொதுமக்களின் வேண்டுகோளுக்கு இணங்க 7ஆம் கட்ட அகழ்வாராய்ச்சி நடைபெற்ற பகுதியினை தமிழக அரசு திறந்தவெளி அருங்காட்சியகமாக அறிவித்து அதனையும் பார்வையிட பார்வையாளர்களுக்கு அனுமதி வழங்கியது. இதனை மாணவ மாணவிக்கு சுற்றுலா பயணிகள், வரலாற்று அலுவலர்கள் என உலகம் முழுவதிலும் இருந்து நாள்தோறும் சுமார் 500க்கும் மேற்பட்டோர் பார்வையிட்டு வந்தனர். இந்நிலையில் திறந்தவெளி அருங்காட்சியக பொதுமக்களின் பார்வைக்கு அனுமதிக்கப்பட்ட 7ஆம் கட்ட அகழ்வாய்வு பகுதியில் பராமரிப்பு பணி மேற்கொள்ளப்படுவர். இந்நிலையில் திறந்தவெளி அருங்காட்சியக பொதுமக்களின் பார்வைக்கு அனுமதிக்கப்பட்ட 7ஆம் கட்ட அகழாய்வு பகுதியில் பராமரிப்பு பணி மேற்கொள்ளப்பட உள்ளதால் அதனை பார்வையிட பார்வையாளர்களுக்கு தடை விதித்து பொதுப்பணித்துறை அதிகாரிகள் அறிவிப்பு பலகை வைத்துள்ளனர். இந்நிலையில் மத்திய தொழில்துறை மேற்கொண்ட முதல் 3 கட்ட அகழாய்வு பகுதியினையும் தமிழக அரசு மேற்கொண்ட அகழ்வாய்வு பகுதியையும் மீண்டும் தோண்டி அதனை திறந்தவெளி அருங்காட்சியகமாக காட்சிப்படுத்த திட்டமிட்டு அதற்கான பணிகளும் நடைபெற்று வருவது குறிப்பிடத்தக்கது.